SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிறோங்க. 2025 சதுரடி சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. கடை கட்டி வாடகை கொள்ளலாம். மாநில நெடுஞ்சாலையிலே இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. நான் நிறைய பேர் வந்து கடை கட்டி மாதம் கண்டா ஒரு சம்பாத்தியம் பண்ண ஆசைப்படுறாங்க. அவங்களுக்காக அந்த ஒளிப்பதிவு. வெங்கடேஸ்வரா கார்டன், பெரிய பெரிய விஐபி ஏரியா அது. இந்த இடம் பார்த்தா நம்ம யூடியூபோட சப்ஸ்கிரைபர், SNB நிறுவனத்தோட சப்ஸ்கிரைபரு விற்று கொடுக்க சொல்லியிருக்காரு. அவசிய தேவைக்காக விற்று கொடுங்க அப்படின்னு இருக்காங்க. நாங்கள் ஒரு மாதத்தில் விற்று தரணும்னு வாக்குறுதி கொடுத்துருக்கோம். SNB property YouTube channel நேயர்களே, உங்களோட சொத்துக்களும் விற்க முடியல அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை அணுகலாம். அதிகப்படி 4 வாரத்தில் விற்று கொடுத்துருவோம். எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. நான் பெரும்பாலும் வந்து நாங்கள் போடுற எல்லா சொத்துக்களும் வந்து பார்த்தா மதிப்பு வாய்ந்தது. எக்ஸ்பிரஸ் ஹைவே, மாநில நெடுஞ்சாலை, பெரும்பாலும் தார் ரோடு சொத்தை அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். வாங்குறவங்க நிம்மதியை பழச்சிட்டு இருக்காங்க. இந்த ஸ்கூல் காம்பவுண்டு பார்த்தீங்கன்னா RGR இன்டர்நேஷனல் ஸ்கூலு, CBSE. இந்த ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்கு. பேன்சி ஸ்டோர், இது வந்து பேன்சி ஸ்டோரு. இந்த பேன்சி ஸ்டோருக்கு பக்கத்துலேயே, நர்மதா பேன்சி ஸ்டோருக்கு பக்கத்துலேயே இந்த சொத்து வந்திருக்கு. பாருங்கள், 13ஆம் நம்பர் பஸ்ஸு போகுது, ராசிபுரம் டு நாமக்கல். SNB property வாடிக்கையாளர்களே, நாங்கள் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிகிட்டு இருக்கோம், வாங்கக்கூடிய தகுதியான நபர்கள் மட்டும் ஃபோன் பண்ணணும். பணம் இருக்கிறவங்க மட்டும் ஃபோன் பண்ணணும். பணம் இல்லாதவங்க எங்கள் ஃபோன் பண்ணி எங்கள் நேரத்தை வீணடிக்காதீங்க தயவுசெய்து. ஏன்னா இன்றைக்கெல்லாம் சாதாரணமாக ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னா 50 லட்ச ரூபா இல்லைன்னா ஒரு சொத்து வாங்க முடியாது. உங்களுக்கு தப்பாக, ஏன்னா முதல்ல சொல்லிடுறோம். நிறைய பேர் 100 ரூபா 200 ரூபா வச்சுக்கிட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணி நிறைய கேள்வி கேட்குறாங்க. உங்களுக்கு பதில் சொல்கிற அளவுக்கு எங்களுக்கு பொறுமை இல்லை. இந்த சொத்து வந்து வாங்கி ரீசேல் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு கடை கட்டி மாதம் கண்டா வாடகை விட்டு சம்பாதிக்கலாம். வாழ்நாள் முழுசும் வாடகையிலே சாப்பிட்டுட்டு இருக்கலாம்.
இதனோட அளவுன்னு பார்த்தா 2025 சதுரடி. RGR இன்டர்நேஷனல் ஸ்கூலு, மத்திய அரசு பாடத்திட்டம், எல்லாம் பெரிய பெரிய கோடீஸ்வரம் பிள்ளைங்க படிக்கிற இடம் அது. இதுக்கு பக்கத்துலேயே இடம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணாலும் பண்ணலாம், அல்லது உங்கள் சொந்த உபயோகத்தை வச்சுக்கலாம். அது உங்கள் பெரிய அது. 24 மணி நேரம் போக்குவரத்து நிறைந்த பகுதி இந்த இடம். நகரின் மையப்பகுதி. அதாவது இன்றைக்கி புதுச்சத்திரத்துலாம் ஒரு சதுரடி 15,000 ரூபா போயிட்டுருக்குதுங்க. உச்சாணி கொம்பில் போயிட்டுருக்கு. அதாவது இங்கே ரியல் எஸ்டேட் இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் கடந்த 6 மாதத்தில் 2 மடங்கு விலை. 10,000 ரூபாய்க்கு விற்றது இப்போ 15,000 போயிட்டுருக்கு சதுரடி. இதுதான் அந்த இடங்க. போர் ஒன்று இருக்குது, போர் போட்டிருக்காங்க. மாநில நெடுஞ்சாலை சொத்து. இந்த சொத்து வேணுங்கிறவங்க தாராளமாக 4:30 மணிக்கு குளிச்சுட்டு வாங்க. இடம் பிடிச்சுன்னா இம்மீடியட்டாக அட்வான்ஸ் கொடுத்து உடனே கரை எடுத்துக்கோங்க. இந்த சொத்தை கொள்முதல் பண்ணி நிம்மதியாக வாழணும் நல்லபடியாக. நன்றி, வணக்கம்.